நண்பர்களே வணக்கம். சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் ஒரு உத்தரவு போட்டிருந்தது. உத்தரவு இல்லை, அதாவது டெல்லி சீஃப் மினிஸ்டருடைய பிரைவேட் செக்ரட்டரி பைபவ் குமார், இந்த மனிதர் வந்து சுவாதி மாலிவால்ங்கிற ராஜ்யசபா மெம்பரை, அதாவது அவங்க கட்சிக்காரன் கிடையாது, இந்த கெஜ்ரிவால் வீட்டுக்குள்ளே இருக்கையில் கெஜ்ரிவால் வீட்டில் வச்சு கெஜ்ரிவாலுடைய முன்னாள் தனிச் செயலாளர், இப்போ அஃபிஷியலாக கிடையாது, இப்போ பொலிட்டிக்கல் அசிஸ்டன்ட் மாதிரி கூட உட்காந்துக்கிட்டு அந்த மனிதர் அந்த பெண்மணியை அடித்து துவம்சம் செய்தார். அவர் சிஎம் பார்க்குறதுக்கு, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் பார்க்குறதுக்கு அந்த வீட்டுக்கு போயிருக்கையில். இதில் என்ன குற்றச்சாட்டுனா, இப்படி அந்த மனிதர் சுவாதி மாலிவாலை அடிக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்குள்ளே இருந்ததாக அந்த அம்மா சொல்கிறாங்க. கோர்ட் வந்து இந்த மாதிரி குண்டாஸ் வேலை பண்ணுறவன் தான் கூட இருக்கணுமா? முதலமைச்சர் வீடு வந்து தனி ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியா, தனிப்பட்ட சொத்தா, மக்கள் பார்க்க வரக்கூடாதுங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. ஸோ உனக்கு நீ என்ன அதிகாரத்தில் வந்து இப்படி ஒரு பெண் எனக்கு உடல்நிலை சரியில்லை என்னை அடிக்காதன்னு சொல்லும் போதும் இந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் நீ அடிச்சிருக்கிற, அப்போ உனக்கு எவ்வளவு இது குண்டாஸ் மாதிரி நீ ஆக்ட் பண்ணியிருக்கிற, கூன்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக கண்டனம் தெரிவித்து இந்த மனிதனுடைய ஜாமீன் அப்ளிகேஷன் வந்து 7ஆம் தேதிக்கு விசாரணைக்கு வச்சிருக்கிறாங்க. பட் சுப்ரீம் கோர்ட் வந்து மிக சரியாக கெஜ்ரிவால் கூட இருக்கிற இந்த மனிதர் மட்டுமல்ல, கெஜ்ரிவாலே நான் வந்து அனர்கிஸ்ட்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன்னு சொன்ன மனிதர், அனர்கிஸ்ட்னா அராஜகவாதி, அந்த மாதிரி இருக்க, அதாவது முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசுகிற மனிதர், அவர் கூட இருக்கிறவன் எப்படி இருப்பான், அப்படித்தான் இருப்பாங்க. இவங்ககிட்ட நியாயம், ஒரு டீசன்சி இதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமாங்கிறது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். சரி, பட் சுப்ரீம் கோர்ட்டு மிக தெளிவாக இதை கேள்வி கேட்டு கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளது. சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இன்னொரு முக்கியமான தீர்ப்பு, SC/ST அவங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதாங்கிறது ஒரு கேள்வி. அது 2004 வந்த ஜட்ஜ்மெண்ட் படி அது பண்ண முடியாதுன்னு வச்சுருந்தாங்க. இப்போ அது 7 நீதிபதிகள் உள்ள பெரிய பெஞ்சு, இதுக்கு மேலேனா 9 நீதிபதிகள் அந்த மாதிரி. ஸோ இது ஏற்கனவே தீர்ப்பு வந்தது வந்து 5 நீதிபதிகள் உள்ள பெஞ்சு. அதனால் இந்த பெஞ்ச் வந்து இதுலேயும் தலைமை நீதிபதி இருக்கிறாரு மிஸ்டர் சந்திரசூட். அவங்க வந்து உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம், ஏன்னா இது வந்து அந்த ஷெட்யூல் காஸ்ட்னு இருக்கிற எல்லாரும் ஒரே சீராக இருக்கிறது இல்லை. ஸோ அதில் ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு கொடுக்கறது உள்ஒதுக்கீடு போடுறது தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள வேண்டியது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அதை மாநிலங்களே செய்து கொள்ளலாம் என்பது மிகவும் யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனால் அந்த விஷயத்திலும் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு அருமையான கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ப்ராப்பர் தரவுகள், டேட்டா வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதாவது இவங்கெல்லாம் மிகவும் கீழ்நிலையில் இருக்காங்க இந்த குரூப்பு அப்படிங்கிற மாதிரி சும்மா உங்களுடைய இஷ்டத்துக்கு உங்களுடைய ஆசைக்கெல்லாம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து முறைப்படியான தரவுகள்னா என்ன, டேட்டா. இந்த குரூப்பில் வந்து இவங்க ரொம்ப கீழ்நிலையில் இருக்காங்க, அவங்கள வந்து கொண்டு வர்றதுக்கு தனியாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஜஸ்டிஃபிகேஷன் இல்லாமல் செய்ய முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயம். இதையெல்லாம் விட முக்கியமாக அவங்க சொல்லியிருக்கிறது இந்த கிரீமி லேயர் கான்செப்ட், அதில் வசதியானவங்களே வெளியே எடுக்கணும், ரிசர்வேஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது மிகவும் இது வந்து ஆப்ரேட்டிவ் போர்ஷனில் உள்ள ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, அதனால் கருத்து ஒரு சஜஷனாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஆரம்பமாக எடுத்துக்கொள்வோம். இது நல்லது நாட்டுக்கு. ஏன்னா சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்து ரிசர்வேஷன் கொடுக்கறது, பலனை அனுபவிப்பவர்கள் ஒரு சாரார், அவருடைய பிள்ளைகள் அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்க ஒழிய, இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இந்த மாதிரி குரூப் ஏ ஆஃபீஸர்ஸாக இருக்கிறவங்க அவங்கள எப்படி நம்ம சோஷியலி அண்ட் எக்கனாமிக்கலி பேக்வேர்டுன்னு சொல்ல முடியும்? அவங்க பிள்ளைகளுக்கு எதுக்கு ரிசர்வேஷன் இப்போ இருக்குது? அது தவறுன்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதைத்தான் இப்போவும் திருப்பி சொல்கிறேன். அந்த மாதிரி ஹையர் லெவலில் உள்ள ஆஃபீஸர்ஸ் அவங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு வசதி வந்து தெளிவாக இருக்கிறீங்க, நல்ல பவரில் இருக்கிறீங்கன்னா சோஷியல் பேக்வேர்ட்னஸ் எங்கே வந்துச்சு? அவங்க மரியாதை தானாக வந்துடும். அதை மீறி யாராவது தவறு பண்ணுறாங்கன்னா சட்டம் இருக்குது அவங்க தண்டிக்கிறதுக்கு. அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு பிறப்பால் ஒரு குறிப்பிட்ட இவங்க கீழே மேல் கீழே சொல்கிறதே வந்து பாவம், சட்டவிரோதம் மட்டும் இல்லை, மிகப்பெரிய பாவம். அதுக்கு கடுமையான தண்டனை இருக்க வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சமூகத்தில் பின்தங்கியவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களை மேலே கொண்டு வருவதற்கு ரிசர்வேஷன் தேவை. அது தேவையானவர்களுக்கு போவதற்கு செய்ய வேண்டும் என்றால் இந்த மாதிரி அதிகாரிகள் மட்டத்தில் உள்ளவங்க குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது ரிசர்வேஷன். மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்கன்னு வச்சுக்கிடுவோம், அவங்கள எதுக்கு சோசியலி பேக்வேர்டு எக்கனாமிக்கலி பேக்வேர்டு சொல்லணும்? அவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியது இல்லையே. அதனால் வெறும் ஜாதின்னு மட்டும் பார்க்காம அவங்களுடைய சூழ்நிலை, ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் அதிக லெவலில் வைக்கணும் கூட வச்சுக்கலாம். ஆனால் எல்லாருக்கும்னா அவங்க தான் வாங்குறாங்க, அதில் ஏழைகளுக்கு கிடைப்பது வாய்ப்பு குறைந்து விடுகிறது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இன்ஃபேக்ட் என்னுடைய கருத்து வந்து ரிசர்வேஷன் தேவை நமக்கு, ஏன்னா மக்கள் எல்லோரும் சமநிலை வருவதற்கு. ஆனால் அதை விட இந்த மாதிரி சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கிய குடும்பத்திலிருந்து வர குழந்தைகளுக்கு நாம் ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஸ்கூல், அவங்க ஹாஸ்டல்லே தங்கி படிக்கிற மாதிரி எல்லா வசதிகளும், பெற்றோர்கள் ஒரு பைசா கொடுக்க வேண்டாம், எல்லா வசதிகளும் ஒரு குறை இல்லாமல் 3 வேளை சாப்பாடு மட்டும் இல்லை, நல்ல உணவு, உடை, அவங்களுக்கு தேவையான அத்தனையும் அரசாங்கம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, மிகவும் கஷ்டப்படுற பெற்றோர்களாக இருந்தால் எஜுகேஷன் அலவன்ஸ் அவங்களும் கொடுக்கலாம்ங்கிறேன். இந்த குழந்தைய படிக்க வைங்க, உங்களுக்கு நீங்கள் அலவன்ஸ் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி உங்களுக்கு சாப்பாட்டுக்கு மினிமம் இது என்ன கொடுக்குறோமோ, என்ன முடியுமோ அதை கவர்மெண்ட் செய்கிற மாதிரி அரசாங்கம் நினைத்தால் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய ரிஃபார்மை புரட்சிகரமாக கொண்டு வந்தால் தான் இந்த சமூக ஏற்றத்தாழ்வு மாறும் என்பது என் கருத்து. அப்படி படிக்கிற பிள்ளைகள் வந்து பெரிய அறிவாளிகளாக வருவாங்க. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதில் வந்து ஒரு ஜட்ஜு வந்து இரண்டாவது ஒரு தலைமுறைக்கு ரிசர்வேஷன் கொடுத்தா அவங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. அதில் எனக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து உண்டு. ஒரு குரூப் சி எம்ப்ளாயி அவங்க ரிசர்வேஷன் வந்திருக்காங்கன்னு வைங்க, அவங்க பிள்ளைங்க அவங்க பொருளாதாரத்தை பெரிய லெவல்னு சொல்ல முடியாதே, அதனால் அவங்க குழந்தைகளுக்கு இருக்கிறது தவறில்லை என்பது என் கருத்து. பட் ஓபிசிக்கு சொல்கிற மாதிரி குரூப் ஏ குரூப் ஏ ஆஃபீஸர் ஒரு லெவலில் வந்தாங்க அப்படின்னா கொடுக்கலாங்கிறது வேலிட் பாயிண்ட். இன்ஃபேக்ட் ஓபிசிலையுமே குரூப் ஏ லெவல் வந்து 40 வயசுக்கு முன்னாடி வந்தால் தான், எந்த வயசில் குரூப் ஏ வந்தாலும் அவங்க பிள்ளைகள் கொடுக்கக்கூடாதுன்னா தான் கரெக்டாக இருக்கும் ஒழிய, அந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரணும். அப்போ தேவையான மக்களுக்கு இந்த ரிசர்வேஷனுடைய பலன்கள், இடஒதுக்கீடுடைய பலன்கள் கிடைக்கும். இதை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னா அரசியல் இப்போ திருமாவளவன் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து நியாயத்தை ஏற்றுக்கொள்ளும் மனிதர்கள் அல்ல. திமுகவினரோ அல்லது திமுகவுடன் சேர்ந்திருப்பவர்களோ மற்ற அரசியல் கட்சியும் இதில் வந்து பெரும்பாலும் எல்லா கட்சியும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த ஓட்டுக்காக நியாயத்தை மறைக்கும் அரசியல்வாதிகள் தான் அதிகம். அதனால் இதை வந்து கிரீமி லேயர் தான் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுல ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் இது நடக்க வேண்டும் என்பது என் கருத்து. நல்லதை எதிர்பார்ப்போம். நன்றி.